நீங்க அவளை கல்யாணம் பண்ணிக்கலனா செத்துருவேன்னு சொன்னாளா?
அப்படி சொல்லலை. என்னையும் அவங்களையும் நினச்சி எல்லாம் தப்பாக பேசுறதுனால தானே இப்படிலாம் நடக்குதுன்னு கஷ்டப்படுறாங்க. அவங்க கல்யாணம் நடக்காமல் இருக்கிறதுனால தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம்னு கஷ்டப்படுறாங்க. அவங்களால தான் என் நிம்மதியும் பேரும் கெட்டு போச்சுன்னு ஃபீல் பண்ணுறாங்க. இந்த கஷ்டம் இதோட முடியணும்னா நான் செத்து போயிறேன்னு மனசு நொறுங்கி அழறாங்க.
அதெல்லாம் நடிப்பு Vishnu. உங்களை பயம்படுத்துறதுக்காக சொல்றது. சூசைட் பண்றவங்க யாரும் அதை சொல்லிட்டு பண்ண மாட்டாங்க.
ஒரு வேளை செஞ்சிட்டாங்கன்னா
அதான் நடிப்புன்னு சொல்றேன்ல.
என்னால் ரிஸ்க் எடுக்க முடியாது மணி. என்னை மன்னிச்சிடு. எனக்கு இதை விட்டால் வேறு வழி தெரியல.
என்ன சொல்றீங்க Vishnu? அவ உங்ககிட்ட சாமர்த்தியமா பேசி உங்களை பிளாக்மெயில் பண்ணிருக்கா. நீங்களும் அவளுக்கு பயந்துட்டு அவ கழுத்துல தாலி கட்ட போறீங்களா?
மணி ப்ளீஸ், நான் இதை பண்ணலன்னா அவங்களோட சேர்ந்து அந்த குழந்தையோட உயிரும் போயிடும். ஏற்கனவே அவன் புருஷனை கொண்ட பாவம் என் கணக்கில் இருக்கு. அப்புறம் மொத்தமாக அந்த குடும்பத்தையே கொண்ட பாவத்தை என்ன சுமக்க சொல்றியா?
அப்படிலாம் ஒண்ணு நடக்கவே போறதில்ல. நீங்க தான் தேவையில்லாம பயந்துகிட்டு முட்டாள்தனமா நடந்துக்க பாக்குறீங்க.
என்ன பேசுற மணி? நம்ம லவ்வை விட ரெண்டு பேரோட உயிர் முக்கியம் இல்லையா?
முக்கியம் இல்ல Vishnu, எனக்கு என் காதல் தான் பெருசு.
நீ ஏன் மணி இவ்வளோ செல்ஃபிஷாக இருக்க?
செல்ஃபிஷா இருக்குன்னா உண்மையான நோக்கத்துக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணோம்னா நீங்க என்ன எனக்கு சொல்றது? நானே உங்களுக்கு முன்னாடி என் காதலை விட்டு கொடுக்க தயாரா இருப்பேன். ஆனா நம்ம விஷயத்துல நடந்துட்டு இருக்கிறது டிராமா. அது இன்னும் உங்க கண்ணுக்கு தெரியல. அதுதான் உங்க பிரச்சனை.
ட்ராமாவும் இல்லை ஒன்றும் இல்லை, எல்லாம் உன் சந்தேகம்தான். அவங்க கல்யாணம் இப்போ நின்று போகிறதுக்கு காரணம் நான் தான். அப்போ நான் தானே அதை சரி பண்ணி ஆகணும்.
எப்படி Vishnu சரி பண்ணுவீங்க? நீங்க நூறு மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்தாலும் அவ இப்படிதான் துரத்தி அடிப்பா. ஏன்னா அவளுக்கு பிடிச்ச ஒரே மாப்பிள்ளை நீங்க தான்
அப்போ நானே அவங்கள கல்யாணம் பண்ணிட்டு போகிறேன்.
Vishnu.
என்னால் தானே உன் கழுத்தில் இருந்த தாலி போச்சு. அப்போ நான் தானே உங்களுக்கு தாலி கொடுத்தாகணும். என்னால் தானே உங்கள் வாழ்க்கையே போச்சு. அப்போ நான் தானே உங்களுக்கு வாழ்க்கையும் கொடுத்தாகணும்.
அப்போ என் நிலைமை?
சாரி மணி, நீ இருக்கிற அழகுக்கு என்னை விட நல்ல மாப்பிள்ளை கிடைப்பான். ஆனால் ராதிகாவுக்கு வாழ்க்கை கொடுக்கறதுக்கு யாருமே அவ்வளோ ஈஸியாக முன் வர மாட்டாங்க. அவங்களுக்கு ஆறு வயசில் ஒரு பெண் குழந்தை இருக்குது. அப்படியே யாருன்னா இறக்கப்பட்டு அவங்களை கட்டிக்க வந்தாலும் கடைசியாக என்ன ஆகுதுன்னு பார்த்தேல்ல. சாரி மணி, எனக்கு இதுதான் சரின்னு தோணுது.
இது உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அவங்கள காப்பாற்றுறதுக்கு எனக்கு இதை விட்டால் வேறு வழி தெரியல. ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடு.
என்னாச்சு? மணிக்கிட்ட எதுக்கு Vishnu கோவமா பேசிட்டு இருந்தீங்க? எதுக்கு அழறாங்க?
அது எங்களுக்குள்ள சின்னதாக ஒரு சண்டை. நீங்கள் வாங்க, நம்ம போகலாம்.
எங்க?
சைன் போடுறதுக்கு தான்.
என்ன சைனு?
சைன் போட்டால் தானே கல்யாணத்தை ரிஜிஸ்டர் பண்ண முடியும்.
கல்யாணமா? என்ன சொல்றீங்க? அதான் மாப்பிள்ளையே வரலையே.
நான் தாங்க மாப்பிள்ளை.